TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
TNTV தமிழ் ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் மகாலட்சுமி. தினமும் ஒரு சிறப்பான ஒரு டாபிக்கோட தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் உங்க எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு டாபிக் தான். என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம தமிழ் கடவுள் முருகரை பத்தி தாங்க பார்க்க போறோம். முருகர் அப்படின்னாவே யாருக்கு பிடிக்காம இருக்கும்? அவரை பத்தியே நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான உங்களுக்கு தெரியாத பல அதிசயங்களும் இருக்குது. இன்னைக்கு நம்ம யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஸ்வ விஸ்வநாத் சார் அவர்கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா, நலமா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கீங்க சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அருமை அருமைம்மா அருமைம்மா.
சரிங்க சார். நம்ம பல டாபிக்ல வந்து உங்க கூட வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு வந்து பல சந்தேகங்கள் இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கு. தமிழ் கடவுள் முருகன் அவரை பத்தி பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சோசியல் மீடியா அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இப்போ ஒரு பல கதைகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ முருகரை பத்தி, அது வந்து முருகர் சிலையே இல்லை, அது போகர் சிலை, தனக்கு தானே வந்து அவர் வந்து வச்சிருக்காரு, ஆனா அந்த முருகரோட உருவம் இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு இப்போ சோசியல் மீடியால. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
ஆமாம்மா, நீங்கள் கேட்டது வந்து சுகி சிவம்னு ஒருத்தர் அந்த பட்டிமன்றத்திலலாம் பேசுவார். பட்டிமன்றத்தில் எப்படின்னா ஒரு தலைப்பு கொடுத்துட்டோம்னா ஆதரிச்சும் பேசுவார், அதையே எதிர்த்து பேசணுன்னாலும் அதுவும் பேசுவார். ஸோ எப்படி வேணாலும் பேசக்கூடிய ஒரு வாடகை வாயின்னு வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அவர் தான் அப்படி சொல்கிறார். அவர் ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, அவரை போன்ற ப நிறைய பேர் பார்வையாளர்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து தவறான பிழையான ஒரு கருத்தை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ அடிப்படையில் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிறது நிரூபிச்சிட்டார் அவர். அவர் வந்து ஒரு ஆய்வறிஞரோ அல்லது மெய்யியல் ஆய்வறிஞரோ அல்லது மதம் சார்ந்த இந்த மெய்யியல் சார்ந்த இறைவர் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டவர் அல்ல அப்படின்னு தெரியுது. இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பத்திரிகையாளனாக இருந்தாலும் கூட என்னுடைய இன்னொரு ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா தொடக்கத்திலிருந்து முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மெய்யியல் இறையியல் பற்றி மதம் சார்ந்த ஆய்வுகளை மேற்கொண்டு வரேன். எம்ஏ ஃபிலாசபி அண்ட் ரிலிஜனே நான் வந்து இதுக்காக தான் படித்தேன். நான் Osho M A philosophy and religion வந்து ஒரு ப்ரொஃபஸர். அந்த இன்ஸ்பிரேஷனில் நம்மளும் ஃபிலாசபி அண்ட் ரிலிஜன் போய் இப்போ பட்டம் படிப்பு படித்தோம். அப்போ இதெல்லாம் ஆய்வுகள் பட்டு வரோம். இதில் முருகன் அப்படின்னாலே நீங்கள் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. ஏன் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம்? வேறு எந்த கடவுளுக்குமே இப்போ வந்து அல்லாவை வந்து அரபிக் கடவுள்னு நம்ம சொல்கிறது இல்லை இல்லைங்களா? இயேசு கிறிஸ்தி வந்து ஒரு ஹிப்ரு கடவுள்னு நம்ம சொல்கிறது கிடையாது. உலகத்திலேயே ஒரு மொழிக்கு வந்து கடவுள் இருக்காருன்னா அது தமிழ் கடவுள்னு தான் வைக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்? அது மிகப்பெரிய ஒரு வலிமையான காரணம் இருக்குது. அது மூட நம்பிக்கையாலாம் இல்லை. நீங்கள் தமிழ் மொழியில் மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்லுவாங்க, தமிழ் மொழி மூலமாகத்தான் நம்ம சிவ அனுபூதியை அடைய முடியும்பாங்க. ஸோ அந்த சிவ அனுபவம் அப்படிங்கிறது, சிவ அனுபவம்னா மதம் சார்ந்த அனுபவம் அல்ல, சீவ அனுபவம்னு பேர். அந்த உயிர் அனுபவத்தை, சீவன்னா உயிர், சிவன் என்பதுதான் சிவமானது, அதுதான் சிவன் என்று என்று சொல்லி சொல்லதே அடிப்படை சிவம் அப்படின்னால உயிர்னு அர்த்தம்.
Okay sir.
அந்த உயிரினுடைய அந்த அனு அனுபவத்தை அடைவதற்கு, மனிதனுடைய அடுத்த நிலையை அடைவதற்கு, இந்த உயிர்கள் அடுத்த நிலையை அடைவது அடையக்கூடிய அந்த அனுபவத்தை தமிழ் மொழியின் மூலமாக எளிதில் பெறலான்றாங்க.
என்ன காரணம்னா நம்முடைய மொழியே அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் தமிழ் மொழியில் நூறு மணி, நீங்கள் வந்து நீங்கள்லாம் விஜே இல்லைங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் தமிழ் மொழியில் நூறு மணி நேரம் கூட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கலாம். நூறு மணி நேரம் பேசுறதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒட்டு மொத்தமாக நம்முடைய உடல், நம்முடைய மனம் எல்லாமே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குமே தவிர தளராது.
கண்டிப்பா சார்.
ஆனால் நீங்கள் இதே வந்து வட வடமொழி எடுத்துக்கலாம், ஹிந்தி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஹிந்தியில் இந்த இந்த மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய டெலிவிஷன்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த ஹிந்தியில் வர சொல்லுவாங்கல்ல, அந்த பொருளை பற்றி சொல்லுவாங்கல்ல, இதை பாருங்கள் பெட்டு, அதை பாருங்க கத்தி, அதை பாருங்க கத்தி, அதை நீங்கள் ரெண்டு செகண்ட் கேட்டாலே நமக்கு பிபி ஏறிடும். ஆனால் நீங்கள் தமிழ் மொழி எவ்வளோ நேரம் கேட்டாலும் ஏறாது. இதில் ஒரு சயின்டிஃபிக் இருக்குது. என்ன காரணம்னா, அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து பேராசிரியர் அழகாக சொல்லுவாங்க, இந்த தமிழ் மொழி மொழியை உருவாக்கிய மிகப்பெரிய அறிவாளிம்பார். என்ன காரணம்னா, ஒரு எழுத்துக்கு அடுத்த எழுத்து வந்து விழும்போது நம்முடைய ஆற்றல், நம்ம பேசும்போது நம்முடைய எனர்ஜி அதுலேருந்து தான் பேசணும், நம்ம காற்றை பயன்படுத்தி தான் பேசுகிறோம். அப்போ எவ்வளோ எனர்ஜி நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஒரு எழுத்துக்கு. இப்போ சமஸ்கிருதம் வந்து பார்த்திங்கன்னா சமஸ்கிருத தற்கொலை மொழின்னு ஒரு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. சமஸ்கிருதத்தில் குறிப்பிட்ட சில மந்திரங்களை நீங்கள் ஒரு மந்திரம் அப்படிங்கிறது அவங்களுடைய சொற்கள், சமஸ்கிருத சொற்களை ஒரு இடத்துல அமர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து சொன்னீங்கன்னா உந்தி வெடித்து இறந்துரும். உந்தின்னு வயிறு. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அவ்வளோ எனர்ஜி கொடுத்து அதை பண்ணணும். ஸோ அந்த காலத்தில் வந்து ஒரு தற்கொலை செய்வதற்கு அது மொழியாக பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ அது ரொம்ப நீங்கள் அதிகமாக டெசிபிள் போகும்போது என்ன ஆகும்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸை உடஞ்சி போயிடும். இப்போ நம்ம பார்க்குற ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்குது, ஒரு ஆடியோ கம்மியாக வைக்கும், டேப் ரெக்கார்டர் மேலே ஒரு ஒரு கிளாஸ் வாட்டர் வைங்க, ஃபுல்லாக நம்ம வந்து ஆடியோ வச்சா என்ன ஆகும், உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
நல்ல நீங்கள் வந்து ஒரு நான் காங்கிரீட் வீடாக இருந்தாலுமே நல்ல டெசிபிளில் நீங்கள் வந்து பெரிய மியூசிக் சிஸ்டம் வச்சுன்னா காங்கிரீட்டே உடஞ்சிரும். ஸோ அதற்கு பேர் வந்து ஓசை, அதுக்கு நாதம்னு சொல்கிறோம் த தமிழில். இந்த நாதம் அப்படிங்கிறதா வந்து மிக முக்கியமாக வந்து ஒலியா, விந்து அப்படின்னு சொல்கிறது. நம்ம எல்லாமே இதை வந்து நம்ம வந்து அது இப்போ செமன்கிற மாதிரி சொல்கிறாங்க, கிடையாது. விந்து அப்படின்னா வந்து ஒளின்னு அர்த்தம், லைட். ஸோ ஓசையும் ஒளியும், நாத விந்து கலாதி நமோ நம அப்படின்னு கூட ஒரு பாடல் கூட இருக்குது. அப்போ நாதமும் விந்தும் அப்படிங்கிறது வந்து மெய்யில் இருக்கக்கூடிய லைட் அண்ட் சவுண்டு. இது ரெண்டுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உலகத்தில் என்ன இருக்குது? கண்ணை மூடிக்கிட்டா காதை அடைச்சிட்டோம்னா என்ன இருக்க போகுது? எம்டியாக தான் இருக்க போகுது. ஸோ இப்படி வந்து இந்த நாத அதே போல் ஒளி, இந்த ரெண்டையும் பற்றிய அறிவு தான் மெய்யியல். அப்போது இது தமிழ் மொழியில தான் இதில் வந்து அத்தனை சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழியை நீங்கள் சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா அதற்கு ஏற்ப நம்முடைய சுவாசம், மூச்சு வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஏற்ப நம்ம லயமாகும். அப்போது தமிழில் வந்து இத்தனை பாடல்கள் ஏன் பாடி வச்சுருக்காங்க? நால்வர்கள் பாடிங்க, மாணிக்கவாசக பெருமான் பாடியிருக்காங்க, சிவபுராணம் சொல்கிறோம். சிவபுராணம் இப்போ வந்து இந்த புராணம் அது கட்டுக்கதை போல கொண்டிருக்காங்க. ஆனால் சிவபுராணத்தில் எந்த இடத்துலையும் எந்த கடவுளின் பேரும் சொல்ல கிடையாது. நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு தான் வரும். நமசிவாயங்கிற அந்த நமசிவாய வாழ்க, நாதன்னா தலைவன், நாதன் தாழ் வாழ்க அப்படின்ட்டு வரும்போது அது நிறைய அறிவியல் முழுக்க முழுக்க அந்த பாடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து புல்லாகி புழுவாய் மரமாகி பல்விருக பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் இன்றைய தாவர சங்கமத்துள் அப்படின்றாங்க.
இப்போ என்ன, அதை வந்து புல்லாகி புழுவாகி மரமாகி இந்த நான் இந்த உடல் என்ன, நான் நான் இப்போ வந்து மனித உடலில் குடியிருக்கிறேன், சரிங்களா? நம்ம எல்லாருமே மனித உடலில் குடியிருக்கிறோம். இதுக்கு முன் தேகத்தில் என்னவா இருந்தோம்னு தெரியாது. அதைத்தான் அதில் சொல்ல, புல்லாகவோ புழுவாகவோ மரமாகவோ பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் இந்த செல்லா இந்த தாவர சங்கம்ன்றாங்க.
கண்டிப்பா எனக்கு
பியூட்டி என்னன்னா, நீங்கள் அதை பியூட்டி இப்போ வந்து பயோஸ்பியர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை சொல்லுவாங்க பயோ சம்திங் ஆங்கிலத்தில் அழகாக சொல்லுவாங்க, இது உயிர் சங்கிலி. அப்போ தாவர சங்கமம்ன்றார் அதைய.
அதேங்க சார், இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தெரியும், எனக்கும் தெரியும், பார்க்குற வியூவர்ஸ்க்கும் தெரியும். ஆனால் தமிழ்ல இத்தனை அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லி தான் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். மெயினாக எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு.
ஆமாம், இத் இத்து கூட்டல் ஆ, இம்மு கூட்டல் இ, எள், இது வந்து தமிழ்.
ஸ்கூலில் படிச்ச மாதிரி இருக்குங்க சார்.
ஆமாங்கம்மா. இதுக்கு வந்து திருவருட்பிரகாச வள்ளலார் கிட்டத்தட்ட நான்கு பக்கங்கள் எழுதியிருக்கார் தமிழ் என்பதற்கு மட்டுமே விளக்கம். அதை சொல்லிட்டு சொல்றாங்க, நான் என்னை இறைவன்ட்ட சொல்றார், எனக்கு தமிழ் மொழியின் மீது எனக்கு இந்த தமிழ் மொழி பேசுமாறு என்னை பிறக்க வைத்ததற்கு இறைவா நன்றி என்றார். என்ன சொல்றாருன்னா, தமிழ் மொழி ஆண் மொழின்றார். நீங்க உலகத்துல நீங்க எல்லா மொழிகளும் பெண் மொழி. இது வள்ளலார் மட்டும்தான் எடுத்து சொன்னார். நீங்க தமிழ் கடவுள்னு ஏன் சொன்னதுனால நான் சொல்ல வர்றேன். ஏன் தமிழ் கடவுள்னு சொல்றேன்னா, தமிழ் மொழி ஆண் மொழி. இது வந்து ஒரு ஒரு சங்கராச்சாரியார், இப்ப வள்ளலார் காலத்தில் இருந்த ஒரு சங்கராச்சாரியாருக்கு ஒரு வாதம் வருது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, சமஸ்கிருதம் தாய்மொழி அப்படின்னு சொல்றாங்க வள்ளலார் முன்னாடியே. வள்ளலார் உடனே யோசிக்கவே இல்லை, தமிழ் தந்தை மொழி அப்படின்றார். மற்றவங்களுக்கெல்லாம் ஷாக்கு, என்ன அவங்க தாய்மொழின்னு சமஸ்கிருதத்தை சொல்றாங்க, நீங்க மறுத்து பேச வேண்டாமான்னு. நான் ஏங்க மறுத்து பேசணும், தமிழ் தந்தை மொழிங்க. ஒரு தந்தை இல்லாமல் தாயால் குழந்தை பெற்றுக் கொள்ள முடியுமான்னு கேட்டார் அடுத்த வார்த்தை. அப்போ ஒரு ஆண் பெண் இருந்தால் மட்டும்தான் இன்னொன்று வந்து இன்னொரு உயிர் வந்து நம்ம வந்து இந்த உலகத்தில் படைக்க வைக்க முடியும். அப்போ தமிழ் என்கிற ஆண் தான் இந்த உலகத்தின் எல்லா தாய்மொழிகளுக்குமே வந்து தந்தையாக இருக்கிறாருங்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அந்த மொழி மொழிக்குள்ளேயே நீங்கள் வந்து எதுக்காக நம்ம வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், கோயிலுக்கு போய் இந்த பாட்டை பாடுங்க உங்களுக்கு சரியாயிரும் நம்ம ஏன் சொல்கிறோம்? அதுவும் நான் அந்த இந்த நம்ம நால்வர்கள் எழுதிய பாடல்கள், வள்ளல் பெருமானாருடைய பாடல்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்மை கசிந்து உருக வச்சிடும். அப்போது என்ன என்ன பர்பஸ் என்ன அந்த பாடல்கள், இந்த மொழி ஒரு மொழியினுடைய எப்படி மொழியால் நம்மை வந்து உருகி உருகி அப்படியே நெகிழ்ந்து நெகிழ்ந்து கண்ணீர் மல்க உடம்பெல்லாம் அப்படியே வந்து தளர்ந்து போய் உடம்பெல்லாம் ஒரு இன்பமாக அந்த பேரின்பமாக இறைவரை வந்து நம்ம உணர்றதுக்காக ஒரு மொழின்னா தமிழ் மொழி தான்.
சார், தமிழ் மொழி அது இல்லாமல் மு தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை பற்றி கேட்டதுக்கு தமிழ்ல இருக்க அத்தனை வார்த்தைகள் புரியாத பல விஷயங்களை வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க.
அதே மாதிரி தமிழ் மொழியை முருகன் போது பார்க்கலாமா, எத்தனை ஆறு இல்லைங்களா, ஆறு தலைன்னு சொல்கிறோம் முருகனுக்கு, பனிரெண்டு தோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் தமிழ் மொழியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் பன்னெண்டு பதினெட்டு இந்த மாதிரி தான் வரும். ஸோ எழுத்துக்களுடைய எண்ணிக்கை தான் முருகனுக்கே வைக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா?
இப்போ எழுத்துக்களின் எண்ணிக்கையில தான் அந்த வடிவமைப்பு முருகனேனே வந்திருக்குன்றீங்களா?
முரு முருகன்கிற வடிவமே வடிவமே தமிழ் எழுத்து தமிழ் எழுத்துக்களினுடைய அது வடிவமே, முருகனுடைய வடிவமே தமிழ் எழுத்துக்கள் தான். தமிழ் கடவுள் அப்படின்னா தமிழ்ல இவ்வளவு ஆழமான பொருளுடைய கடவுள்னு பேரு. அப்ப அவர் இல்லையா? அப்படி ஒருத்தர் ஒருவர் இல்லையான்னா இல்லை, இருக்கார். அப்
இல்ல சார், கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் கொஸ்டின் நீங்க பிரேக் பண்ணணும்னு கேட்கிற விஷயம் தான். இப்ப கடவுள் இருக்கா இல்லையா, பேய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கடவுள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து அந்த நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம முருகன் எடுத்துக்கிட்டு நான் இப்ப பேசுற டாபிக்ல இப்போ அவர் இங்க மட்டும் இல்ல, மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல வந்து முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடவுளாவே இருக்கிறாரு. இதையும் தாண்டி கடவுள் இருக்காரா? உண்மையாலுமே அந்த விஷயங்கள் நடக்கும்போது வந்து அந்த இறைவனிடம் போய் தான் நம்மளுக்கு நடக்குதா, இல்லாட்டி இயற்கையால நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும். இயற்கையும் கடவுளும் சேர்ந்ததான் ஒரு ஆத்மா வந்து இருக்கு அப்படிங்கறத வந்து பல பேர்னால உணர முடியல. உண்மையான விஷயம் தானே சார். இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம், அங்க கிடைக்கிற ஒரு பீஸ்ஃபுல் வந்து ஏன் நம்ம வீட்டுல இருக்கும்போது ஒரு ஆஃபீஸ் பிளேஸ்லயே கிடைக்க மாட்டேங்குது?
தமிழ் கடவுள் முருகன்ல தொடங்கி கடைசியில் கடவுள் இருக்காரா இல்லையாங்கிற கேள்வி வரைக்கும் போயிட்டோம்.
கண்டிப்பா சார், எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு கொஸ்டின் தான்.
நிச்சயமா இல்லை. முதல்ல வந்துமா தமிழ் சொற்களை நம்ம புரிஞ்சுக்கணுமா. இப்போது ஆங்கிலத்தில் ஜிஓடி காட்னு தான் பேர் இருக்குது, சரிங்களா? அரபியில் அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறோம். இவர்கள் அந்த காடுங்கிறத கர்த்தர் அப்படின்னு இங்கே வந்து ஒரு கிரியேட்டர் இருக்கிறதா கிறிஸ்துவத்தில் அதை கர்த்தர் அப்படின்றோம். கர்த்தர்னா செய்வ செய்பவர், உருவாக்குபவர்னு அர்த்தம். தமிழில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, தெய்வம் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, இறைவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, ஆண்டவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்குது, படைத்தவன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கா, இத்தனை இருக்குது. இது எல்லாமே ஒன்றும் கிடையாது. ஆண்டவன்னா ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளன் பேர் ஆண்டவன், நம்மை ஆளக்கூடியவன்கிற பெயர்னால ஆண்டவன் பெயர் வைக்கிறோம். இறைவன் அப்படின்னா இறைந்து கிடக்கக்கூடியவன், எல்லா பக்கமுமே இறைந்து இருக்கக்கூடியது.
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
ஆமாம், எஸ். தெய்வம் அப்படிங்கிறது வந்து தோய்வு, அது வந்து தோய்வு என்கிற அடிப்படையிலிருந்து வந்தது. இரண்டு வந்து உராயும் போது ஒரு தோய்வு ஏற்படும், தோய்வு தோய்தல் ஏற்படக்கூடியது, அதுதான் தெய்வம் வந்தது. ஸோ அணுக்களுக்கு அணுக்கள் இடையில் தேய்த தேய்தல் ஏற்படும், தோய்தல் ஏற்படுவதால் தெய்வம்ங்கிற பெயர் வந்துச்சு. கடவுள் அப்படின்னா கடந்து உள்ளே செல்லுதுன்னு அர்த்தம், சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் வேறுபாடு இருக்குது. இப்போ இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஈசா அங்கே யோகா மையத்தில் கூட ஒரு சிவபெருமானை வச்சிருக்காரு. சிவபெருமான் தானே, அவர் கண்ண முடியாமல் உட்காந்துட்டு இருக்காரு. அவர் அவரே கடவுள்னா அவர் எதுக்கு கண்ண மூடி உட்காந்துட்டு இருப்பார்? கண்ணை திறந்துல உட்காந்துருக்கணும். அப்போ அவரு வேற யாரையா நினைச்சு உட்காந்துட்டு இருக்காரு.
இப்படி புதுசா ஒரு விஷயத்த கொண்டு வருவீங்க நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணல சார்.
உன் உண்மைதாம்மா. சிவன் யாரா நினைச்சு உட்காந்துட்டு இருக்காரு? அவர் ஏன் கண்ண முடிச்சு? சரி, அவர் தான் கடவுள், அல்டிமேட் காடு சிவன் வச்சுக்கோங்களேன். அவர் எப்படி உட்காந்துருக்கணும்? கண்ணை திறந்து உட்காந்துட்டு உட்காந்துட்டு வர்றவங்களை பூரா ஆசீர்வாதம் பண்ணி தானே இருக்கணும். அவரே உட்காந்து வேற யாரையும் நினைச்சிட்டு இருக்காரு. இறைவர் அல்ல, அவர் கடவுள், சிவன் கடவுள், ஆனால் இறைவர் அல்ல, அவர் தெய்வம் அல்ல, அவர் படைத்தவன் அல்ல, அவர் ஆண்டவன் அல்ல. கடவுள்னா கடந்து உள்ளே செல்லக்கூடியவர், அவ்வளவுதான். ஒட்டு மொத்தமா அப்ப என்ன பொருள்னா ஒவ்வொரு மனிதனும் அந்த சிவநிலையை அடைவதற்கு பெயர் தான் சிவனை சிவனை அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்றது. அது சீவ சமாதி அடைதல், சிவநிலை அடைவதற்கு பெயர் தான் சீவ சமாதி அடைதல்னு பெயருங்க அது, சரிங்களா? அப்போ சிவன் என்று நாம் கருதக்கூடியவரே அவர் தான் முதல் சித்தன், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முருகனை சொல்றோம். சிவன் என்பதற்கு தமிழ் மொழியில எங்கேயுமே சிவன் என்ற பெயரே கிடையாது. தொல்காப்பியர் காலத்திலிருந்து தாழ் சடையோன், செஞ்சடையோன், கருஞ்சடையோன், முக்கண்ணன், இப்படி தான் பேர் இருக்கும். ஸோ சிவன்கிற பேரே கிடையாது முதல்ல நம்முடைய தமிழ் சங்ககால இலக்கியங்களில். சங்ககாலம் என்று சொல்லி பல்லாயிரக்கணக்கான ஆண்டு இலக்கியங்களில் கிடையாது. அப்போது அவர் யாருன்னா, அவர் வந்து இதே போல இந்த ஓகப்பயிற்சியை செய்து தன் இறைநிலையை அடைந்தவர்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இறைநிலையை தான் நம்ம அடைய முடியும். அது வந்தாங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முருகன். நமக்கு முருகன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சித்தர்களெல்லாம் போற்றக்கூடியவராக இருக்கார். நீங்கள் எல்லா அடையக்கூடிய இடம் வந்து சிவநிலை தான். சரிங்களா? சிவனை வந்து மனதில் வைத்து தான் எல்லாருமே போகிறது. ஆனால் அந்த சிவனே இன்னொரு இறைவனை வேண்டிட்டு இருக்காருங்கும் போது அப்போ அந்த அந்த இறைவனை நோக்கி தான் போகணும். அப்போ சிவன் வந்து நமக்கு ஒரு குரு, மெய்குரு. முருகன் அடுத்தது மெய்குரு நமக்கு. முருகன் ஏன் எல்லா சித்தர்களுமே வணங்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய தோற்றம். முருகனுடைய தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சுகி சிவம் சொன்னது ஏன் பிழைன்னு நான் சொல்கிறேன்னா, போகர் வந்து வடி வடிவமைத்து வைத்திருக்கிறது நமக்கு சாட்சியம். நீங்கள் சித்தர்கள் பாடல்கள் இருக்குது, ஆனால் மெட்டீரியல் எவிடன்ஸ்னு வந்து பார்த்தா ஒரு சித்தருக்கான மெட்டீரியல் எவிடன்ஸ் உலகத்திலே இருப்பது போகருடைய அந்த நவபாடான சிலை. ஒன்பது பாடானங்களை, ஒன்பது பாய்சனஸ் ஆர்சனிக் கெமிக்கல் எல்லாமே. ஆர்சனிக் கெமிக்கல் வந்து ஒவ்வொரு ஒன்பது ஆர்சனிக் கெமிக்கலை ஒன்று சேர்த்தி அதை நம்ம உண்டு நமக்கு மருந்தாக மாற்றி கொடுத்துருக்காரு. அது ஒரு ஒரு டிராப் நீங்கள் எடுத்து அதை எடுத்து நாக்கில் வச்சு அதை இறந்துடணும். ஆனால் அதை மருந்தாக மாற்றி கொடுத்துருக்காரு போகர். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சயின்டிஸ்ட் அவர்.
சார், அவ்வ அதே தாங்க சார் சுகிசிவமும் சொல்றார், போகர் தான் முருகர் சிலை மாதிரி வடிவமைச்சிருக்காருன்னு.
அவர் தனக்கு ஏன் தனக்கே வச்சுக்கணும் அவர் சிலை.
பிறர் வந்து பாக்குறதுக்காக கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே சோஷியல் மீடியால இருக்குங்க சார்.
இல்லை, அப்படி போகர் அதுக்காக வைக்கவே இல்லை. அந்த போகர் அந்த சிலையை வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படிப்பட்ட சிலையாக இருக்குன்னு பாருங்க. அந்த சிலையினுடைய ஒரு சிறுவன் போல தான் இருக்கும் அந்த சிலை. சரிங்களா? அவர் ஒரு குமரப்பருவம், குமரன்னா குமரப்பருவத்தில், அதெல்லாம் குமரன் பெயர் வந்துச்சு அவருக்கு. குமரப்பருவங்கிறது இள இள சிறு வயது பருவம் பெயர். குமரின்னு பெண்ணுக்கு சொல்லுவோம், குமரன் ஆணுக்கு சொல்லுவோம். அப்போ குமரப்பருவத்துடைய அதனால குமரன் அவருக்கு பெயர் வந்துச்சு. அது ஒரு இளமையான தோற்றத்தை உடைய, அதுக்காக தான் சட் துணியே போடாமல் இருக்கார். போகர் காலத்தில் போகருடைய தாய் தந்தை வந்து சீனா நாட்டிலே வந்து துணி துவைக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க அரசர்களுக்கு அப்படின்னு ஒரு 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 தகவல் இருக்குது. அப்படி பார்க்க போனால் ட்ரெஸ் பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அவரோட காலத்தில் ட்ரெஸ் இருந்திருக்கு. அப்போ போகருக்கு ஏன் ட்ரெஸ் இல்லாமல் அவர் போ முருகருக்கு ஏன் தண்டாயுத பாணிக்கு ஏன் வந்து ஆடை அணிவிக்காமல் வெறும் கோவணம் மட்டும் கட்டி விட்டுருக்காரு? அது சென்ஸ் வேண்டாமா நமக்கு? அப்போ அந்த உருவம் எப்படிப்பட்ட உருவமாக இருக்குன்னா அது அந்த முருகனுடைய உருவம். அந்த முருகனுக்கு எவ்வளோ வயது இருக்குன்னு தெரியுங்களா? குறைஞ்சது வந்து இருபதாயிரம் வயது இருக்கும், வயது இருக்கு, இருபதாயிரம் ஆண்டுகால வயதுடைய. அப்போ எதுக்காக அந்த இளமை கோலத்தோட வச்சாருன்னா, சித்தர்கள் வந்து நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், நரை திரை மூப்பு பிணி சாவு. முடி நரைக்கக்கூடாது, கண்ணு வந்து திரை விழுகக்கூடாது, நோய் வரக்கூடாது, வயதாகக்கூடாது, சாகக்கூடாது. இது வெற்றி அடைந்தவர்கள் தான் நம்ம சித்தர் பெருமக்கள். தமிழர்களே அதில் வெற்றி அடைஞ்சவங்க தான். ஸோ அப்படிப்பட்ட வெற்றி அடைந்த ஒரு மிகப்பெரிய ஓகியினுடைய உருவம் தான் அது. அவர் தான் தண்டாயுதபாணியை முருகனாக அங்கே வைக்கிறார் அவர்.
எதுக்கு வைக்கிறாருன்னா, இப்படி இந்த சித்தரியலை முறையாக நீங்கள் வந்து பின்பற்றினால், மெய்யியலை பின்பற்றினால் தொண்ணூறு வயது கிழவன் கூட இதுபோல சிறுவராக மாற முடியும், இளைஞராக மாற முடியும், மரணமில்லா பெருவாழ்வு நிலையை அடைய முடியும் என்பதற்கான ஒரு குறியீடு தான் முருகப்பெருமானுடைய சிலை. அப்போ முருகன் இவர்கள் வந்து சித்தர் பழனியில மட்டுமே முருகன் கிடையாதுங்க. எங்கெல்லாம் சித்தர்கள் இருந்தார்களோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகன் சிலை வைக்கப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டா பழனி, பழனியில் போகர் இருந்து போகர், புலிப்பாணி, கொங்கணவர் இவங்கெல்லாம் இருந்ததுனால அங்கே வந்து முருகன் சிலை வைத்து அவர் மக்கள் வழிபாட்டுக்காக வைக்கிறார். இதில் போகர் வந்து என்ன செய்கிறாருன்னா, இந்த இந்த ஒன்பது விதமான ஆர்சனிக்கினுடைய நவ பாடானங்கள், நவ பாஷாணம் வடமொழியில் சொல்லுவாங்க, பாடாணம் அப்படிங்கிறது தமிழ். அது முழுக்க முழுக்க பாய்சனஸ், நச்சுத்தன்மை வாய்ந்த ஒன்று. அதை எல்லாம் ஒன்றா சேர்த்து உருக்கி அதை மருந்தாக மாற்றிருக்கார். இன்னைக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா செதில் செதிலாக தான் இருக்கும் அந்த சிலை. அது வந்து இப்போ மே மேல் நோக்கி அது வந்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. மேல் நோக்கி அபிஷேகம் பண்ணி ரத்தம் வந்ததுன்னா அடுத்த செகண்ட் அந்த இது இறந்துருவார் அவர், யாராக இருந்தாலுமே. இப்பவுமே அப்படி வந்து ஒருத்தர் மயங்கி விழுந்து இறந்த ஒரு ஒரு பூசாரியும் இருக்கார், அந்த நிகழ்வு நடந்திருக்கு. அதனால் மேலிருந்து கீழ் நோக்கி தான் அந்த சிலை வந்து, ஏன்னா செதில் செதிலாக இருக்கும், மேலிருந்து கீழ் நோக்கி தான் வந்து வடிவமைக்கணும். அது என்ன எப்படி வடிவமைச்சார்னா, மக்களுக்கு வந்து அது ஒரு முருகன் என்கிற ஒரு உருவமாகவும் இருக்க வேண்டும். அந்த முருகன் என்பவன் இந்த நரை திரை மூப்பு பிணி சாவு கடந்த ஒரு மிகப்பெரிய ஞானி, மிகப்பெரிய மெய்குரு, நம்முடைய வழிகாட்டுதலாக இருந்த மெய்குரு. அவர் இன்றும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேராற்றல் பெற்ற ஒரு பெரும் பெரும் கடவுள் தான் முருகப்பெருமான் என்பதை வலியுறுத்தவும், அதன் மேலே நீங்கள் வந்து பால், பஞ்ச அமிர்தம் என்று சொல்லக்கூடிய ஐந்து அமுதம், ஐந்து அமுதத்தை ஊற்றி அதை பக்தர்களுக்கு கொடுக்கும்போது அது மருந்தாகுது. நானூற்றி நாற்பத்தி எட்டு வகையான நோய்கள் தான் ஒரு மனிதனுக்கு வரும் அப்படின்னு பட்டியலிட்டிருக்காங்க. அது அந்த எல்லா வியாதிகளுமே குணமாகக்கூடிய மருந்தாக கொடுக்குறாரு. அதே போல் எதற்காக காவடி தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா, அந்த அந்த சிலை இருக்கு இல்லைங்களா, நவபாடான சிலையில் வந்து அதில் சந்தனத்தை வச்சுட்டு வந்தீங்கன்னா அடுத்த நாள் காலை சந்தனம் காஞ்சிரும். கீழே அந்த கோவணம் கட்டியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அது முழுவதும் ஈரமாகி ஒரு த ஒரு சின்ன தட்டில் வந்து நிறைய அளவுக்கு தண்ணி வந்துடும் அதில். ஸோ அந்த சிலை வந்து வியர்த்து கொண்டே இருக்கிறது. போகர் அது சிலையை செஞ்சு எத்தனாயிரம் ஆண்டுகள் ஆச்சு, இன்னமும் தன்மை மாறாமல் அது அன்றாடம் வியர்த்து கொண்டே இருக்கிறது. அப்போ அது வியர்த்து கொண்டே இருக்கும்போது வெயில் காலங்களில் என்ன ஆகுன்னா வந்து டெம்பரேச்சர் அதிகமாகி அதனுடைய உருகும் தன்மை அதிகமாகும், அதாவது தண்ணீர் வெளியேறும் தன்மை அதிகமாகிற காலத்தில் தான் பங்குனி காலம் என்பது வெயில் காலம். பங்குனி காலத்தில் அங்கே தண்ணீருக்கு வந்து தட்டுப்பாடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவரவர்கள் அவரவர்கள் ஊரிலிருந்து தண்ணீரை எடுத்துக்கொண்டு தோள்களில் சுமந்து கொண்டு காவடி ஏந்திக்கிட்டு அங்கே போகிறாங்க. எதுக்கு? அவர் மீது தண்ணீரை ஊற்றுவதற்காக, அந்த சிலை மீது தண்ணீரை ஊற்றுவதற்காக. ஒரு மெக்கானிசம் பாருங்க. இன்னைக்கு இருந்தால் போர்வெல் போட்டு ஒரு பைப் போட்டு தலை மேலே ஊற்றிடலாம். ஆனால் அதையே வந்து பக்தியாகவும் இணைத்து என் முருகனுக்காக நான் எங்கள் ஊர்லேருந்து காவடி சுமந்து வரேன்னு காலில் வந்து செருப்பு கூட அணியாமல், காலணி அணியாமல் அந்த தூ பாலையும் தண்ணீரையும் நன்னீரையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது தீர்த்தமாக கொண்டு போய் இறைவருக்கு ஊற்றுவதற்கு. எதற்காகனா அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
கண்டிப்பா நீங்க இப்ப சொல்லும் போதே புல்லரிக்குது சார். ஏன்னா அவரோட பக்தி மிஞ்சி எதுவுமே இல்லை சொல்ல போனா.
ஸோ ஸோ டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது அவர் வைக்கிற வச்சிருக்காங்கம்மா. ஸோ கூடவே நீங்கள் வந்து அதனுடைய அந்த தண்ணீரை எடுத்து அருந்துபவர்களுக்கு அது எப்பேற்பட்ட வியாதியும் குணமாகும். இது ஒரு பேராசைப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை சுரண்ட ஆரம்பிச்சிட்டாங்க கொஞ்சம் பிற்காலத்தில். அதை சுரண்டி காலில் அது ஆயா கொஞ்சம் எடுத்தாங்க. அப்புறம் வந்து மாற்று சிலை வைக்கிறலாம் போனாங்க. அது இன்னொரு காணொலியில் அதை பற்றி பேசுவோம். அதனால் வந்து ஒரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்ன பா பாதிப்பை அடைந்தார்கள், ஜெயேந்திர சரஸ்வதி என்ன பாதிப்பை அடைந்தார், இன்னொரு காணொலியில் பேசுவோம். எனவே அப்போ அது வந்து உலவிக் கொண்டிருக்கக்கூடிய, இன்றும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பேராளுமையாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஞானி, பெரும் கடவுள், சித்தர்களின் தலையானவர் வந்து முருகப்பெருமான். அவரது சிலைதான் தண்டாயுதபாணி தான். ஒரு சித்தர் நிலை அடைந்தவர் இந்த உடம்புல தான் இருப்பாங்க, இப்படி உருவத்தில் தான் இருப்பாங்க என்பதை உலகத்திற்கே காட்டிக்கொள்வதற்காகத்தான் போகர். போகர் மட்டுமில்லை, எந்த சித்தருமே பாருங்க தனக்கென்று எந்த சிலையும் வைத்துக் கொள்வதில்லை. போகரில் நீங்கள் வந்து அகத்தியர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, ஏன் அவங்களை சிலை வடிக்க தெரியாதா? இன்று அகத்தியர் தொட்டு இன்னைக்கு திருவருட்பிரகாஷ் ராமலிங்க வள்ளல் பெருமானார் வரைக்கும் எந்த இடத்துல தங்கள் புகைப்படங்களை கூட வெளியில்லை. ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஆறு முறை புகைப்படம் எடுக்கிறாங்க, புகைப்படத்தில் பதிவே ஆகல. அவரை வந்து ஒரு உருவச்சிலை கொண்டு வந்து ஒருத்தர் குயவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு, அவர் கீழே போட்டார், பொன்னாக்கி கொண்டிருக்கும் உடம்பை வந்து மண்ணாக்காதே அப்படின்னு போட்டுட்டு தங்களை எங்கேயுமே முன்னிலைப்படுத்திக்க மாட்டாங்க சித்தர்கள்ங்க. முதல்ல இந்த சுகி சிவத்துக்கு இந்த அடிப்படையே தெரியல.
எல்லா பக்கமும் புரளி கிளப்புறது அப்படிங்கறது வந்து லாஜிக்கு கடவுள் வரைக்குமே கொண்டு வந்துட்டு நிக்கிறாங்க இல்லைங்களா சார்?
எந்த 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 இடத்துலையுமே சித்தர்கள் தங்களை முன்னிலைப்படுத்திக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் தன்னை முன்னிலைப்படுத்திக்கலைங்க, இயேசு கிறிஸ்து எங்க தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாரு? அவங்க மிகப்பெரிய ஞானிகள். அவங்க அல்லாவை கும்பிடுன்னு சொல்றாரு, அவர் கர்த்தரை கும்பிடுன்றார், இவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை கும்பிடுன்றார். நீ சிவத்தை கும்பிடு, முருகனை கும்பிடுன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க, என்னை கும்பிடுன்னு சொல்லவே இல்லை. இதுதான் சித்தர்களுடைய இயல்பு. ஆக போகர் தனக்கு சிலை வைத்துக் கொள்ளும் அளவிற்கு, அவர் சுகி சிவம் பார்த்து கொண்டிருக்க அளவுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அல்ல அவர், சரிங்களா? அவர் மிகப்பெரிய ஒரு
எல்லாத்துலயுமே பாலிடிக்ஸ் ஆகிட்டாங்க இல்லைங்களா சார்?
அதான். ஸோ இதுதான். ஆக இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சாட்சியமாக இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகள் ஆனாலும் அது அந்த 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 தன்மை மாறாமல் அந்த சிலையை இருந்துகிட்டே இருக்கும். இந்த மெக்கானிசத்தை வந்து நம்ம போற்றணுமா வேண்டாமா?
கண்டிப்பா சார்.
இன்னைக்கு யாருனாலே அதே மாதிரி நவபாடான சிலை செய்ய முடியாது. அது வந்து அத்தனை விஷங்களை ஒன்று சேர்த்து மருந்தாக பயன்படுத்துங்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. அது மாறிடுச்சுன்னா என்ன ஆயிரும், பாய்சன் ஆகி எல்லாமே செத்து போயிடுவாங்களே.
கண்டிப்பா சார்.
அப்போ என்ன ஒரு துணிச்சல் வேணும் அவருக்கு, அப்போ என்ன தன்னம்பிக்கை வேணும்? அந்த பாடலை பாடும்போது அதான் சொல்ல, அம்மா புவனேஸ்வரி தாயை வந்து மனோன்மணி தாயினுடைய அருட்கடாட்சத்தினால தான் நான் இதை செய்ய முடிஞ்சதுன்றாங்க. எந்த இடத்துல நான் செய்தேன் நான் செய்தேன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி சொன்னாங்கன்னா அது எந்த நான்லேருந்து பேசுவாங்க தெரியுங்களா? இறைவன் என்கிற நான்லேருந்து பேசுவாங்க, உடல்ங்கிற நான்லேருந்து பேச மாட்டாங்க.
ஓ
நான் சொல்லும்போது இப்போ திருவருட்பிரகாச ரமல ராமலிங்க வள்ளல் பெருமாள் சொல்றாங்க, நான் உரைத்த வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைத்த வார்த்தைகள்ன்றார். நான் எதுவுமே எழுதலடா, பேசல, அவன் அவன் எழுத சொல்றான் எழுதுறேன்றாங்க. இப்படிதான் சித்தர்கள் இருப்பாங்க. எனவே போகர் தனக்குத்தானே சிலை வைத்துக் கொண்டார் என்று சொல்வது அபத்தமான ஒரு எந்த விதமான அடிப்படை அறிவுமற்ற ஒரு கூற்று. முருகப்பெருமான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கார், இன்னும் வாழ்வார். ஏன் எப்படி அவங்க வாழ்றாங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், நரை திரை மூப்பு பிணி சாவு கடந்துட்டா அவர்களுக்கு இறப்பு இல்லை. முருகனுக்கு ஏது இறப்பு? இறக்காதவர் என்ன ஆவார்?
கண்டிப்பா சார்.
நம்ம பேசுறத கூட கேட்டுட்டு தான் இருப்பார்.
கடவுள் அவர்.
சரிங்களா?
கண்டிப்பா சார். தூணிலும் இருப்பா துரும்பிலும் இருப்பா அப்பா சொன்ன அதே விஷயம் தான் சார்.
நிச்சயமாம்மா.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்மா.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்வ விஸ்வநாத் சார் கிட்ட வந்து நம்ம முருகரை பற்றி வந்து கேட்டிருந்தோம். பல சந்தேகங்கள் இருந்துச்சு. சோஷியல் மீடியா அதாவது ஊடகங்களை வந்து அதிகமாக பேசப்பட்டு இருந்துச்சு. அதை பற்றின விளக்கம் வந்து தெளிவாக இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் சூப்பராக வந்து சார் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மீட்டில் சாரை வந்து மீட் பண்ணல. இதோ இதே மாதிரி சூப்பரான ஒரு தலைப்புடன் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜய் மகாலட்சுமி. Bye bye.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.